வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷன் பின்புறம் தெருவில் சங்கராபுரத்தில் எம்சிகேஎஸ் பிராண சிகிச்சை மையத்தில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு மாபெரும் பிராண சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கிராண்ட் மாஸ்டர் சோவா கோக் சூயி அவர்களின் பிராண சிகிச்சை முறை எளிய இயற்கையான முறைப்படி தொடாமலும் மருந்து இல்லாமலும் நோய்களை நீக்கக்கூடிய சிறந்த சிகிச்சை முறையாகும். பக்க விளைவுகள் கிடையாது. உடல் ரீதியான நோய், உணவு மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை தீர்க்க முடிகிறது. சர்க்கரை, இரத்த அழுத்தம், தலைவலி, சைனஸ், மூட்டுவலி, காய்ச்சல், ஆஸ்துமா, முடக்குவாதம், போதை பழக்கம், பயம், கோபம், எரிச்சல், மன அழுத்தம், இன்னும் பல மனவியல் நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் எடை குறைப்பு சிகிச்சை, முடி உதிர்வதை குறைக்க சிகிச்சை, வளமை சக்திக்கான சிகிச்சை, வியாபார சிகிச்சை, உறவுகளை மேம்படுத்த சிகிச்சை ஆகியவை இந்த மையத்தின் சிறப்பு அம்சங்களாகும். அடிப்படை வகுப்பில் பிராண சிகிச்சை பயிற்சியும் இரு இருதய தியானமும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதன் ஏற்பாடுகளை எம்சிகேஎஸ் பிராண சிகிச்சை மையம் செய்திருந்தது.
உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலியில பிராணிக் ஹீலிங் சிகிச்சை மையத்துல இருந்து இன்னைக்கு பிராணிக் ஹீலிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இலவச பிராண சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அந்த பிராண சிகிச்சை வந்து என்ன அப்படின்னா, நம்ம மருந்து இல்லாத ஒரு மருத்துவம் தான். நம்ம கைகளை வந்து ஆஹ் அசைச்சு நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆஹ் நோயுற்ற சக்திகளையும் நமக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களையும் அதோடைய உணர்வுகளையும் நம்ம எடுக்கிறதுக்காக இந்த பிராண சிகிச்சை நம்ம செய்யறோம். இந்த பிராண சிகிச்சை செய்யறதுனால நமக்குள்ள உடல்ல இருக்கக்கூடிய அந்த பலவீனமான சக்தியை எடுத்து நல்ல சக்தியை நம்ம கொடுக்கும்போது நம்மளுடைய பாடி வந்து விரைவில் வந்து நிறைய ஹீல் ஆகிற மாதிரி நம்மளுக்கு அதை உணர முடியும். இந்த ஹீலிங் வந்து நம்மளுடைய எனர்ஜி பாடியில வந்து சக்கரங்கள் இருக்கு. நம்ம எப்படி நம்மளுடைய பிசிக்கல் பாடி இருக்கும் அதை ஒத்த ஸ்தூல உடலை ஒத்த அந்த எனர்ஜி பாடியில இருக்கக்கூடிய சக்கரங்களுக்கு வந்து நம்ம ஹீலிங் பண்றோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஆறா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆறால தான் நிறைய சக்கரங்கள்ஸ் இருக்கு. அந்த சக்கரங்களுக்கு நம்ம உணர்வு ஊட்டுறதன் மூலமாக நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஆஹ் நோயுற்ற சக்தியை எடுத்து நம்மளுக்கு நிறைய நல்ல சக்தியை கொடுக்கறது மூலமாக நம்மளுடைய பாடி ஈஸியா ரெக்கவர் ஆகுது. ஸோ இதன் மூலமா நமக்குள்ளேயே மனசுல வந்து நிறைய நல்ல தெளிவு, நல்ல ஒரு அமைதி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பிராண சிகிச்சையில வந்து தியானமும் இருக்கு. அது தியானத்துக்கு பேரு இரு இருதய தியானம்னு பேரு. இந்த இரு இருதய தியானம் வந்து நம்ம இரண்டு மையங்கள்ல கவனம் வச்சு நம்ம இந்த தியானம் பண்றோம். முதலாவதாக நம்ம வந்து ஹார்ட் சக்கராவிலையும், இரண்டாவதாக க்ரௌன் சக்கராங்கிறது நம்மளுடைய தலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சகசிரார சக்கரத்தை க்ரௌன் சக்கரான்னு சொல்றோம். ஸோ அந்த சகசிரார சக்கரத்தையும் இயக்குவதன் மூலமாக இந்த இரண்டு மையங்கள்ல கவனம் வச்சு நம்ம வந்து இந்த தியானம் வந்து செய்யறோம். இந்த தியானத்துக்கு வந்து ஏன் இரு இருதயம்னு சொன்னோம் அப்படின்னா, நம்ம ஆக்சுவலா நம்ம ஹார்ட்டை வந்து ஒரு இருதயம்னு சொல்ற மாதிரி நம்மளுடைய தலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சகசிரார மையத்தை இன்னொரு ஒரு இருதயம்னு சொல்றோம். அதனாலதான் இந்த இரண்டு இருதயங்கள்ல கவனம் வச்சு நம்ம இந்த தியானம் வந்து பண்றோம். இந்த தியானங்கள் வந்து நம்ம பண்ணும்போது என்னெல்லாம் நமக்குள்ள, எதுக்காக இந்த தியானம் பண்றோம், நம்ம தியானம் பண்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலாவதா தியானம் எதை நோக்கி நம்ம பண்றோம் அப்படின்னா, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கவலையோ வருத்தமோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறியாமையோ இதெல்லாம் நீங்கி நம்ம கவலை இருக்கிற இடத்துல நிறைய நிம்மதியும் சந்தோஷமும் நல்ல மகிழ்ச்சியும் நல்ல சூழல் உருவாகிறதுக்காக நம்ம இரண்டு மையங்கள்லையும் கவனம் வச்சு இந்த பூமியை ஃபுல்லா நம்ம வாழ்த்துறோம். அந்த வாழ்த்தி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மடி மேல கையை வச்சுக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஓம் வந்து மந்த்ராஸ் வந்து சான் பண்ணுவாங்க. அந்த ஓம் தான் நமக்குள்ள நிறைய ஸ்டில்னஸையும் நமக்குள்ள அவேர்னஸையும் ரொம்ப கான்சென்ட்ரேஷனையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்த்ரா தான் அந்த ஓம். இந்த ஓம்ல வந்து இரண்டு ஓம்க்கு நடுவுல இருக்கக்கூடிய இடைவெளியில கவனம் வைக்க போறோம். இந்த ஒளியின் மேல கவனம் வைக்க போறோம், அமைதியில கவனம் வைக்க போறோம். இதை இந்த தியானம் முடியிற வரைய நம்ம நல்லா அமைதியா நல்லா ரிலாக்ஸா நம்ம கை மைக கடி ம மடியின் மேல நம்ம கையை வச்சுட்டு நம்ம கவனிச்சிருக்கலாம். அந்த ஓம் மந்த்ராவை நம்ம மனசுக்குள்ள நம்ம சான் பண்ணிக்கலாம். அதுல கவனத்தை நம்ம இடைவெளி மீது நம்ம கவனம் வச்சுக்க போறோம். இது முடிஞ்சதுக்கு அப்புறமாக மறுபடியும் பூமியை வந்து வாழ்த்த போறோம். எங்கெல்லாம் கவலையும் வருத்தமும் இருக்கோ அந்த இடத்துல அமைதியும் சந்தோஷமும் உருவாகிறதுக்கு நம்ம பிளெஸ்ஸிங் பண்ண போறோம். இப்ப பண்ணக்கூடிய பிளெஸ்ஸிங்கிறது நிறைய டிவைன் எனர்ஜி நமக்குள்ள வந்ததை நம்ம உலக மக்களுக்காக நம்ம வாழ்த்த போறோம். இந்த டிவைன் எனர்ஜி மூலமாக எல்லா இடங்கள்லையும் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கிறதுக்காக நம்ம வாழ்த்துறோம். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கைகளை மடியின் மேல வச்சு நம்ம மூலாதார சக்கரத்துல இருந்து ஒரு ஆழமான வேரானது நம் கால் பாதம் வழியாக பூமிக்குள்ள போறதா கற்பனை பண்ண போறோம். இதுக்கு பேரு ரூட்டிங் டெக்னிக்குன்னு பேரு. இந்த ரூட்டிங் பண்றது எதற்காக அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நமக்கு நிறைய மெட்டீரியலைஸ் ஆகாம இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த ரூட்டிங் பண்றது மூலமாக நமக்குள்ள நிறைய மெட்டீரியலைசேஷன் நமக்குள்ள உருவாகுது. ஸோ எல்லா அற்புதமான அந்த தியானத்தையும் நீங்க பயிற்சி செய்து பார்க்கும்போது நமக்குள்ள எக்கச்சக்கமான நன்மைகளை நம்மளால உணர முடியும்.
Boomi வாழ்த்துவதற்கு offer to Madam, your divine blessing.
நம்ம எல்லாரும் உலகத்துல இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது நம்மளுக்கும் நிறைய Good கர்மா நமக்குள்ள ஜென்ரேட் ஆகும்.
நான் இப்போது தெய்வீக ஆசியை பெறுவோமாக.
நம்ம வீட்லயும் நம்மளுக்குள்ள நம்ம நம்ம இந்த அமைதியின் மூலமாக நம்ம வீட்லயும் நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாக்க முடியும்.
To the Supreme Lord. எல்லாம் வல்ல இறைவனிடம்.
நமக்குள்ள பிரெயின் செல்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகிறத உணர முடியும்.
உங்கள் மனதில் மன
நிறைய ஞாபக சக்தி நமக்குள்ள உருவாகும். எப்பெல்லாம் வந்து நமக்குள்ள ஆஹ் மனசுல வந்து கவலையோ வருத்தமோ இருக்கும்போது இது நமக்குள்ள மன அமைதியும் சந்தோஷத்தையும் இந்த மெடிடேஷன் நமக்கு நிறைய கொடுக்கும். இது மாணவர்கள் வந்து இதை பயிற்சி செய்யும் போது எக்ஸாமுக்கு வந்து நல்லா அவங்களுக்காக படிக்கக்கூடிய திறன் அவங்களுக்குள்ள மேம்படும். ஆஹ் இரண்டாவதாக நம்ம வந்து வேலைகள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியும். ஆம், இதே மாதிரி ஒரு வேலைக்காக ஜாபுக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க, ஒரு வீட்டில் நல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா இந்த மெடிடேஷனை பண்ணுறதன் மூலமாக நம்ம எக்கச்சக்கமான ஒரு எனர்ஜியை நிறைய ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த அற்புதமான அஹ், பிராண சிகிச்சையும் தியானமும் இன்னைக்கு திருநெல்வேலி சென்ட்ரலில் நடந்திருக்கு. அஹ், இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்களும் இந்த சிகிச்சையில் கலந்துக்கணும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.